Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ஓபிஎஸ் அணியை சார்ந்த திரு கவிஞர் கண்ணன்ஜி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய தினத்தில் சென்னையில் வானகரத்தில் எடப்பாடி தலைமையிலான முதல் பொதுக்குழு, அதாவது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்றது. இன்னைக்கு முதல் பொதுக்குழு செயற்குழு கூட்டம் தீர்மானிக்கப்பட்டு கூடியிருக்கிறாங்க. எந்தெந்த மாதிரியான தீர்மானங்கள் எடுத்திருக்கிறாங்க, அந்த தீர்மானங்கள் எல்லாமே தமிழக மக்களை அதிமுக பக்கம் ஈர்ப்பதற்கான ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பாக்குறீங்களா?
23 தீர்மானங்களை ஏற்றிருக்கிறார்கள் என்று நானும் பார்த்தேன், படித்தேன். அந்த 23 தீர்மானங்கள்ல எப்பயுமே வழக்கமா அரைத்தமாவே அரைத்திருக்கிறார்கள். திமுகவை வரடி தடவி கொடுத்திருக்கிறார்கள். பாஜகவை பொத்தாம் பொதுவாக அப்படியே பாலிசா நகர்ந்து போயிருக்கிறார்கள். இப்படித்தான் இருக்கும் பழனிசாமியினுடைய செயல்பாடு. எதுவுமே திடமா தீர்க்கமாலாம் அமையாது. அதாவது ஒரு பக்கம் பாஜகவையும் பகைத்து விடக்கூடாது, மறுபக்கம் திமுகவையும் எதிர்த்து விடக்கூடாது. இந்த ரெண்டுலையும் கவனமா பயணிப்பவர் பழனிசாமி. ஏன் அப்படின்னா, திமுகவை முழுசா பகைச்சிட்டா ஏற்கனவே இருக்கிற வழக்குகள்ல ஸ்டேட் கவர்மெண்ட் உள்ள முடிச்சு போட்டுரும். பாஜகவை முழுசா பகைச்சிட்டா இடி மற்ற மத்திய புலனாய்வு நிறுவனங்கள்லாம் இவர் மீது பாய்ந்து விடும். அதனால் இருவருக்கும் பாலிசாக ஒரு கட்சி தலைவர், ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எப்படி இயங்க வேண்டும், அந்த கட்சியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு இயங்க வேண்டும். அதாவது தான் சிறை சென்றாலும் பரவாயில்லை, தன்னுடைய கழகம் வெற்றி பெற வேண்டும். தனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, தான் சார்ந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும்ங்கிற சிந்தனை ஒரு தலைவனுக்கு இருக்கும். ஆனா இப்படி சிந்தனை ஏதாவது பழனிசாமிக்கு இருக்குதா? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த கழகத்தை பிரிக்கலாம், பிளக்கலாம், துண்டாக்கலாம், ரெண்டாக்கலாம், கெடுக்கலாம், கீழ்வழி விடலாம், இப்படி அனைத்து திருட்டுத்தனத்தையும் செய்து ஒரு கட்சியை பலி கொடுத்து தான் ஒருவனை மட்டுமே பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு சம்பிரதாய ஏற்பாடு இந்த பொதுக்குழு அப்படிங்கிற பொய்க்குழுவால் நடத்தப்பட்ட இன்றைய போலி பொதுச் செயலாளர் தலைமையில் இயங்கிய இந்த பொதுக்குழு. இது எந்த வகையான தாக்கத்தையோ எந்த வகையான மாற்றத்தையோ தமிழகத்தில் கொடுக்கவே கொடுக்காது. பழனிசாமிக்கு வெற்றி வாய்ப்பவே இது தராது. காரணம், பழனிசாமி வெற்றிக்கான வியூகத்தை எதுவுமே வகுக்க மாட்டார். தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான வியூகத்தை மட்டுமே வகுப்பார். பிஜேபியையும் பகைக்க மாட்டார், திமுகவையும் பகைக்க மாட்டார். ஸ்டாலின் சொல்லுவதை அப்படியே அரங்கேற்றுவார். கேட்டால் ஸ்டாலினை எதிர்க்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுக்க முயற்சி பண்ணுவார். இவருடைய நடிப்பும் நாடகமும் எல்லாருக்குமே நன்றாக தெரிந்து விட்டது. இந்த பொய்க்குழுவால் போடப்பட்ட தீர்மானம், போலி பொதுச் செயலாளர் வழிமொழியப்பட்ட தீர்மானத்தால் எந்த மாற்றமும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை.
நீதிமன்றத்திலும் நீதி கிடைச்சிருச்சு, தேர்தல் ஆணையமும் வந்து அங்கீகரிச்சிருச்சு. இனிமே அதிமுகவுக்கு வந்து ஜெட் வேகத்துல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை எடப்பாடி தலைமையிலான அணி வந்து சொல்ற மாதிரி வெற்றி வாய்ப்பை சூட போகும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுக்கு வாய்ப்பு நிச்சயமா இல்லை. எப்பயுமே வெற்றி வாய்ப்பை சூடுவதற்கான முகாந்திரமே இல்லை. ஏன்னா எப்பொழுது பழனிசாமியின் முகத்தை காட்டி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்று பழனிசாமிக்காக வாக்களியுங்கள் என்று மக்களிடம் சொன்னமோ அப்பொழுதே தோல்வி துவங்கி விட்டது. தமிழகத்தில் மக்கள் யாரும் பழனிசாமியை விரும்பவே இல்லை. இன்னொன்னு, யதார்த்தமா நம்மளும் பல வரலாறு படிச்சிருக்கிறோம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நாகரிகத்திலிருந்து, அந்த ஹிஸ்டரியிலிருந்து இன்னைக்கு modern political science, modern political history என்னங்கிற வரைக்கும் படித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், நிறைய தகவல்களை சேகரித்திருக்கிறோம். எங்கேயுமே ஒரு அதர்மி, ஒரு சர்வாதிகாரி, ஒரு தான் தோன்றித்தனமாக இயங்கியவர்கள் யாருமே வெற்றி பெற்றதாக வரலாறு எங்கேயுமே சொல்லல. இந்த சர்வாதிகாரிகளுக்கு, தான் தோன்றித்தனமா செயல்படுகிறவர்களுக்கு, பதவி ஆசை குடித்து பைத்தியமா தெரிகிறவர்களுக்கு சில காலத்தில் சில வாய்ப்புகளை வரலாறு கொடுத்திருக்கிறது. ஆனால் நிரந்தரமான தீர்வை யாருமே எங்கேயுமே கொடுக்கல. இப்ப பக்கத்து நாட்டுல ஸ்ரீலங்கால எடுத்துக்கோங்க, ராஜபக்சே குடும்பம் தொடர்ந்து ஆட்சியில இருக்கணும்னு சொல்லி அந்த நாட்டு சட்டத்தையே தங்கள் குடும்பத்துக்காக வளைத்தார்கள். ஆனால் என்னாச்சு? அந்த மக்களாலேயே அவங்க பங்களாவை தீ வச்சு கொளுத்தப்பட்டு நாடு கடத்தப்பட்டு துண்டை காணும் துணியை காணும்னு ராஜபக்சே குடும்பம் ஓடி ஒளிஞ்சிச்சு. எதற்கு? அந்த நாட்டு சட்டத்தை தனக்கான சட்டமாக மாற்றியது. அப்படித்தான் ஹிட்லர், அப்படித்தான் முசோலினி அந்தந்த நாட்டு சட்டங்களை, மக்களுக்கான சட்டங்களை திருத்தி தனக்கான சட்டங்களாக மாற்றி சில காலம் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனா ஹிட்லர் தற்கொலை பண்ணி சாக வேண்டியது இருந்துச்சு, முசோலினி தூக்கு போட்டு தொங்க விட வேண்டியது இருந்துச்சு. பொதுமக்கள் மத்தியில இவர்களுக்கு இருந்த பேர் புகழ் அத்தனையும் காரி உமிழப்பட்டது. இன்றைக்கு இவர்களை முன்னுதாரணமாக கொண்டு எந்த அரசியல் இயக்கமும் இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. அப்படித்தான் பழனிசாமி அதிமுகவின் தொண்டர்களுக்கான விதிகளை, தொண்டர்களுக்கான சட்டத்தை, கட்சிக்கான சட்டத்தை எல்லாத்தையும் தனக்கான விதியா தனக்கான சட்டமா மாத்திட்டார். இப்பொழுது இயங்குவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்ல, அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுக இல்ல, ஏதிமுக தான் செயல்படுது. அதனால இவர் தலைமையில இயங்குகிற இந்த பிம்பம், இந்த கட்டமைப்பு எல்லாமே காணல் நீராக கரைந்து போய்விடும். கூடிய விரைவில் இவரும் ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் ராஜபக்சவுக்கும் ஏற்பட்ட அதே நிலையை இவரும் சந்திப்பார் என்பதில் எந்த மாற்றமும் மாற்று சிந்தனையும் நம்மளுக்கு இல்லை. அந்த அளவுக்கு மோசமானவர்கள்லயே முக்கியமானவர். இன்னொன்னு, துரோகத்துல எப்பொழுதுமே நம்ம என்ன சொல்லுவோம், எட்டப்பன் மாதிரி துரோகம் செஞ்சவன் இல்லம்போம், யூதாஸ் மாதிரி துரோகம் செஞ்சது இல்லம்போம். இயேசுநாதரை காட்டி கொடுத்தான் யூதாஸ், கட்டபொம்மனை காட்டி கொடுத்தான் எட்டப்பன். ஆனால் இந்த யூதாசையும் எட்டப்பனையும் துரோகத்தில் மிஞ்சி விட்டார் பழனிசாமி. அவர்கள் துரோகமெல்லாம் இப்பொழுது துரோகமாக தெரியவில்லை. எல்லாரும் இப்ப என்ன சொல்றாங்க, ஏய் உன் எடப்பாடி தனத்துல என்கிட்ட வச்சுக்கிறாரா புறா. அப்ப எட்டப்பன் போயிருச்சு, யூதாஸ் போயிருச்சு, எடப்பாடித்தனம் வந்துருச்சு. இப்ப எடப்பாடித்தனம்னாலே துரோகத்தனம் அப்படிங்கிற மாதிரி கலோக்கியலா பொதுமக்கள் மத்தியில களத்தில் வந்துவிட்டதால் பழனிசாமியினுடைய பயணம் பாதாளத்தை நோக்கிய பயணம், அது வெற்றிக்கான முகாந்திரத்தை தராது, வெற்றிக்கான வியூகத்தை வகுக்காது.
சார், இன்னைக்கு இந்த பொதுக்குழுல முதல் தீர்மானமே ஆர்பி உதயகுமார் வந்து எடப்பாடி அவர்களை ரொம்ப வானளவுல புகழ்ந்து பேசுறாரு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்தது போல. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா வளர்மதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய திராவிட அந்த இயக்கத்தினுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி புகழ்றாங்க. இப்படி புகழ்ற அளவுக்கு ஒரு வசீகரமான தலைவரா எடப்பாடி அவர்கள் மாறிட்டாரான்னு எடுத்துக்கலாமா?
கூலிக்கு மாரடிக்கிற குப்பைகள் என்ன சொல்லும்? ஒருத்தர் கூலி வாங்கிட்டா நினைச்சுவான், இந்த உதயகுமார், வளர்மதி, எஸ்பி வேலுமணி, இந்த இப்ப இன்னைக்கு வாசிச்சாங்கல்ல, தீர்மானத்தை வாசித்து வானலாக புகழ்ந்தாங்கல்ல, இதுக்கு பூரா கூலிக்கு மாரடிக்கிற குப்பைய என்ன செய்யுதுன்னா, கொடுத்த காசுக்கு மேல நம்ம சொல்லுவோம். இப்ப சினிமாவிலேயே நடிக்கிறவங்க சொல்லுவோம், கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டாங்க கொய்யால அப்படிம்போம். அது மாதிரி இவர்கள் எல்லாம் பழனிசாமியிட இருந்து ஒவ்வொரு அமௌண்ட் பேக்கேஜ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பேக்கேஜை எப்படியாவது செமிக்கணும், பழனிசாமிகிட்ட இருந்து ஜீரணிக்கணும். பழனிசாமி இந்த கொடுத்த காசை திருப்பி கேட்டுறக்கூடாது. அதுக்காக கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டாங்க கொய்யாலங்கிற மாதிரி இப்போ அவர்களெல்லாம் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. உதயகுமார் போல ஒரு உதவாக்கரையவோ வளரா மதிகள் எல்லாம் உதவா கரைகள் எல்லாம் உளறித்தான் கொட்டுவார்கள். இவர்கள் எப்பொழுதுமே காசுக்கு மாரடிக்கிற ஒரு கேவலமான ஜந்துக்கள். அது கொள்கையோ கோட்பாடோ கட்சியினுடைய பாரம்பரியமோ பண்பாடோ, புரட்சி தலைவர் எதற்காக இந்த இயக்கத்தை தோற்றுவித்தார், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதன் அடிப்படையில் இந்த இயக்கத்தை வழிநடத்துகிறார், எந்த சிந்தனையும் கிடையாது. அண்ணன் காசு கொடுக்கிறாரு, அந்த காசை வாங்குறோம், நம்ம போறோம் சொல்லிட்டு. அதாவது பிச்சைக்காரனை விட பிச்சைக்காரனாவது தன் வயிற்றுக்கு வயிற்று பசிக்கு இல்லை என்பதற்காக எடுக்கிறான் பிச்சை, அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். பிச்சைக்காரனை விட மோசமாக ஒருவர் இருக்கிறார்கள் என்றால் அதிமுகவில் இந்த இது போல் பழனிசாமி புகழ்ந்து பேசுகிற நம்பிக்கை துரோகிகள் தான்.
இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, பாஜகவை பத்தி எந்த இடத்துலையுமே அவர் சொல்லலை. அதாவது இவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, பல ஆயிரம் கோடிகள் வந்து நிவாரண தொகையை கேட்டப்ப கூட கொடுக்கல. ஆனா இவர் வந்து ஒரு மறைமுகமா பாஜகவை ஆதரிக்கிற போல இருக்கு. இதை ஒருவேளை பாஜக கூட்டணிக்கு போயிடலான்ற ஐடியாவுக்கு வந்துட்டாரா? அப்படி போனா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இவருடைய கூட்டணிக்கு ஏற்றுக்கொள்வாரா?
அதாவது நான் நேற்றே ஒரு பிரபல தொலைக்காட்சியில் ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன், பாஜகவை இவர் தொடமாட்டார், திமுகவை இவர் முற்றிலும் எதிர்க்க மாட்டார். திமுகவை பழனிசாமி கையால் தடவுவார், பாஜகவை மயிலிறகால் வருடி விடுவார். இவர்கள் ரெண்டு பேர்த்தையும் பாஜகவை பகைக்க மாட்டார், திமுகவை எதிர்க்க மாட்டார் என்பதை நேற்றே ஒரு பிரபல தொலைக்காட்சியில் ஆயுத எழுத்து நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருந்தேன். அதைத்தான் இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள். இதைத்தான் பழனிசாமி செய்வார். பழனிசாமிக்கு பின்னாடி மடியில் பயங்கரமான கனம் இருக்கிறது. எங்கு மத்திய அரசிலும் பிரச்சனை இருக்கிறது, மாநில அரசிலும் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் ரெண்டு பேர்த்தையும் பகைக்க முடியாது. திமுகவை எதிர்க்க முடியாது, பாஜகவை பகைக்க முடியாது. ஏன்? மத்திய அரசில் உள்ள நிறுவனங்கள் பழனிசாமியை கபலீகரம் செய்துவிடும். தமிழகத்தில் உள்ள குற்ற வழக்குகள், கொலை கொள்ளை வழக்குகள், இப்படி பல விஷயம் இருக்கு. அதனால அதிமுகவை பிளந்தே வைத்திருப்பது, அதிமுகவை பிரித்தே வைத்திருப்பது, அதிமுகவை ஒன்றுபடாமல் கெடுப்பது, அதிமுகவால் ஒரு கூட்டணியை கட்டமைக்க கூடாமல் இருப்பது, இதுதான் திமுக தலைமை பழனிசாமிக்கு கொடுத்திருக்கிற அஜெண்டா. இதை அப்படியே ஃபாலோ பண்ணுவார் பழனிசாமி. ஏன்னா அதிமுகனுடைய பிளவுலையும் பிரிவிலையும் தான் திமுக வெற்றி பெறுகிறது. இதுவரை நடந்திருக்கிற ஒவ்வொரு தேர்தலிலும் சரி, புரட்சி தலைவர் எப்பொழுது 1972 எப்பொழுது இந்த இயக்கத்தை தோற்றுவித்தாரோ அப்போதிருந்து எப்பொழுதெல்லாம் அதிமுகவில் பிளவும் பிரிவும் ஏற்பட்டிருக்கிறதோ அந்த சமயத்தில் மட்டும்தான் திமுக வென்றிருக்கிறது. அதே பாலிசியைத்தான், அதே டிவைட் அண்ட் ரூல் தியரியைத்தான் திமுக கையாளுகிறது. அதற்கு பழனிசாமி பலியாகிறார். ஏனென்றால் பழனிசாமியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பாஜகவையோ திமுகவையோ நேரடியாக பகைத்து விட்டால் பழனிசாமி சிறை சென்று விடும். அதனால் திமுகவிற்கும் ஒரு ஜால்ரா, பாஜகவிற்கும் ஒரு ஜால்ரா, தனியா நிற்பது, அதிமுக வெற்றி வாய்ப்பை குலைப்பது, பாஜக வெற்றி பெறக்கூடாது என்று நினைப்பது, திமுகவுக்கு மறைமுகமா உதவுவது, திமுகவினுடைய கொள்கை கோட்பாடை அப்படியே மறைமுகமா ஏற்று செயல்படுத்துவது, திமுகவின் வெற்றிக்கான வியூகத்தை அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதை செய்வது, இப்படித்தான் மறைமுகமான கூட்டணியில் கள்ள உறவில் பழனிசாமி திமுகவுடன் வைத்திருக்கிறார். அதனால் இவர் இப்படித்தான் செயல்படுவார்.
ஒருபுறம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு, மறுபுறம் ஓபிஎஸ் தலைமையிலான ஆலோசனை கூட்டம். என்ன நோக்கத்திற்காக இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் கூட்டப்பட்டது? என்ன திட்டம் வச்சிருக்கீங்க சார்?
இப்பொழுது தொண்டர்களுக்கு வழங்கப்பட்ட உரிமை, புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆன்மா என்று சொல்லக்கூடிய தொண்டர்களுக்குத்தான் முழு உரிமை, தலைமையை தேர்ந்தெடுக்கிற முழு அதிகாரம் தொண்டர்களுக்குத்தான் முழுசா பறிக்கப்பட்டுருச்சு. பழனிசாமியினுடைய அதிமுகவால் பறிக்கப்பட்டு விட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பழனிசாமியினுடைய அபகரிப்பால் அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகமாக இன்றைக்கு மாறி இருக்கு. இதை மீட்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும் இப்படி இந்த இயக்கத்தை நடத்தவில்லை. அவர்கள் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களை மதித்தார்கள். அவர்கள் தான் இந்த இயக்கத்தின் அஸ்திவாரம் ஆணிவேர் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு பழனிசாமி முற்றிலும் தொண்டர்களை தூக்கி எறிந்துவிட்டு பயணிக்கிறார். பாருங்கள், இப்பொழுது இன்றைக்கு சட்டப்படி கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை. ஆனால் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் வந்திருக்கிறார். அவரை காண்பதற்காக நாங்கள் கூட்டியிருந்தது இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டம் தான். நிர்வாகிகளுக்கு தான் இன்றைக்கு ஆலோசனை. ஆனால் திரளான பொதுமக்கள் அவரை காண்பதற்காக, திரளான தொண்டர்கள் அவரை பார்ப்பதற்காக மண்டபத்தினுடைய வாயிலே வந்து நிற்கிறார்கள். அவர் வர வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், அவர் முகத்தை நாங்கள் தரிசிக்க வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மாவை எந்த விதமான எதிர்பார்ப்போடு, ஒரு ஈகர்னஸ் இருக்கும் மக்கள்கிட்ட, எதிர்பார்ப்பு இருக்கும் மக்கள்கிட்ட, தலைவர் வந்திருக்கிறார், தலைவி வந்திருக்கிறார்கள், இவர்களை பார்க்க வேண்டும், அதே ஒரு எதிர்பார்ப்போடு அதே ஒரு ஈடுபாடோடு இன்றைக்கு வந்து ரோட்டில் நிற்கிறார்கள். அவரிடம் வந்து, ஐயா நீங்கள் தான் தலைமை ஏற்க வேண்டும், உங்கள் தலைமையில் தான் இயங்க வேண்டும், நீங்கள் தலைமை ஏற்கிற இயக்கம் தான் அதிமுக என்று தொண்டர்கள் இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் தொண்டர்களுடைய நம்பிக்கை கழகத்தின் ஒருங்கிணைப்பாளரை மட்டும்தான் நம்பி இருக்கிறது. அதனால்தான் எழுச்சி மிகு பயணமாக, புரட்சி மிகு கழகமாக இதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புரட்சி பயணத்தை துவக்கி இருக்கிறார். இதை தொண்டர்கள் விரும்பினார்கள், கட்சி நிர்வாகிகள் விரும்பினார்கள், முன்னாள் இந்நாள் மாவட்ட செயலாளர்கள் விரும்பினார்கள். இன்றைக்கும் அதிமுக என்று சொல்லிக் கொண்டிருக்கிற செல்வம்பாளையம் பழனிசாமி இளைஞர அபகரிப்பு திமுகவிலிருந்தும் முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் இன்றும் தொடர்பில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எப்படியாவது கழகத்தை கைப்பற்றுங்கள், பழனிசாமியிடம் விட்டால் இந்த இயக்கத்தை பால் வலித்து விடுவார் என்று அங்கு இருக்கிறவரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார். அதனால் பயணம் நன்றாக இருக்கிறது, பாதை நன்றாக தெரிகிறது, தொண்டர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்பது இங்கு கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம், இங்கு கூட்டப்பட்ட குண்டர்கள் கூட்டம், அங்கு சேர்ந்த தொண்டர்கள் கூட்டம். இப்பொழுது போட்டிய தொண்டர்களுக்கும் குண்டர்களுக்கும், ஒரு தலைவருக்கும் ஒரு தருதலைக்கும் தான். நிச்சயமாக தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் தான். தர்மம் வெற்றி பெறும், அதர்மம் அழிக்கப்படும். இதுதான் வரலாறு.
இன்னும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை எதுவுமே வந்து வெளிவராம இருக்கிறது. உண்மையிலே என்னதான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு?
கூட்டணிக்கான இறுதி முடிவு எடுக்க வேண்டிய காலம் இது இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் தேர்தல் அறிவிக்கப்படவில்லை, தேர்தல் அறிவிக்கப்பட வேண்டும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மாற்றம் நிகழலாம். அதனால் இது ரொம்ப மெச்சூரிட்டி இல்லாம நம்ம கூட்டணியை பத்தி பேச வேண்டியது இல்லை. அதனால் இன்னும் காலம் இருக்கிறது, இன்னும் ஒரு 3-4 மாதங்கள் ஆகணும். நம்மளுக்கு எப்படியும் பிப்ரவரி தான் ஒரு கூட்டணிக்கான முழு வீகம் வந்து மார்ச்லதான் உறுதியா யார் யாரு கூட இருக்காங்கன்னு தெரிய வரும். அப்பொழுதுதான் நாடாளுமன்றத்துக்கான கூட்டணியினுடைய வடிவம் இறுதி வடிவமா இருக்கும்.
ஒருவேளை எடப்பாடி அவர்கள் அந்த இரட்டை இலை சின்னத்திலே தனிச்சு போட்டிட்டாருன்னா அவருடைய அந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இல்ல ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி தனி சின்னம் இதுல ஏதாவது சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடிக்கு மட்டுமே ரெட்டலை சின்னம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அது முடங்குவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. ஏனென்றால்
முடங்குவதற்கான வாய்ப்புன்னு எப்படி சார் சொல்றீங்க? எந்த விதத்துலையுமே அப்படி சொல்லலையே. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியால சொல்லியிருக்காரு, எங்களை அங்கீகரிச்சுட்டாங்க அப்படின்னு.
இன்னும் அங்கீகரிக்கல, முழுசா அங்கீகரிக்கல, டெம்பரவரியா அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இவருடைய மனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். இன்னும் முழுசா அது கேஸ் எல்லாம் எப்பொழுது முடிந்திருக்கிறதோ அப்பொழுதுதான் முழுசா வரும். டைவர்ஸுக்கு அப்ளை தான் பண்ணிருக்கு. டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணணும்னா நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன்னு சொல்ல முடியாது. கோர்ட்டு சொல்லணும், நீ கணவன் இல்லை நீ மனைவி இல்லைன்னு பிரித்து விடணும். கோர்ட்டு அந்த டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்கணும், இஷ்யூ பண்ணணும். இப்பொழுது வழக்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இடைக்கால தீர்ப்பு தான் இப்பொழுது வந்திருக்கிறது, இறுதி தீர்ப்பு இன்னும் வரவே இல்லை. அதனால் நிச்சயமாக பழனிசாமி கையெழுத்து போட்டு சின்னம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. பழனிசாமி எந்த சின்னத்துல நின்றாலும் ஒரு தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கான அடிப்படை முகாந்திரமே இல்லை. டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். பழனிசாமி யாருமே ஏத்துக்கல தம்பி, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. தொண்டர்கள் விரும்பல, பொதுமக்கள் ஏத்துக்கல. ஒரு அப்பட்டமான துரோகி, பச்சை துரோகி, ஒரு துரோகத்தையில மட்டுமே இவர் செய்வாரு அப்படின்னு நல்லா போய் ரீச் ஆயிருச்சு. பழனிசாமி தலைவருக்கான எந்த தகுதியும் இல்லைங்கிறது வந்து களத்துல நல்லா போய் ரீச் ஆயிருச்சு. யாராவது ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா அவருக்கு கீழே தான் நிப்பாரு. இப்ப பாருங்க வேணா, நோட்டாவுக்கும் பழனிசாமிக்கும் தான் போட்டியே நடக்கும். நோட்டாவை விட கூடுதலா பழனிசாமி ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவ்வளவுதான் நடக்கும். பழனிசாமிக்கும் தலைமை பண்புக்கோ பழனிசாமிக்கோ வெற்றி வாய்ப்புக்கோ சம்பந்தமே கிடையாது, தொடர்பே ஏற்படாது. வெற்றி வாய்ப்பே பழனிசாமிக்கு இந்த சரித்திரத்திலே கிடையாது.
பாஜகலேருந்து வெளியே வந்துட்டோம், சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் எங்களுக்கு வந்துன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் தூங்கவே இல்லை, ஸ்டாலின் தூக்கத்தை இழந்துட்டாருலாம் சொல்றாரு. ஒருவேளை பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்ததுனால சிறுபான்மை ஓட்டெல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போகாம இபிஎஸ் பக்கம் போயிடும்னு நினைக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளவு கண்மூடித்தனமாவா சிறுபான்மையினர் இருக்கிறாங்க? அவங்களுக்கு உலக விவரமே தெரியாதா? அவங்க என்ன கண்ணையும் காதையும் பொத்திக்கிட்டு பயணிக்கிறாங்களா? பழனிசாமி என்ன சிறுபான்மையினருக்கு அவ்வளவு பெரிய தேவ தூதரா, தேவகுமாரரா இவரு? இவர் பார்த்த உடனே ஓட்டெல்லாம் மாத்தி போடுறதுக்கு இது ஒரு கற்பனை கதை. இது பழனிசாமி வந்து ஒரு கனவு. இந்த கனவு வந்து காணல் நீரத்தை முடிஞ்சிடும். அப்படிலாம் எந்த தம்பி, அதிமுகவுல பிரிந்து போனவர்கள் எல்லாம் எனக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்து சேர்ந்து கொள்ளுங்கன்னு பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டார். இப்பொழுது ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டார். யாராவது ஒரு ஆளு அதிமுக தொண்டன் ஒருவன் ஒற்றை நபர் யாராவது மன்னிப்பு கடிதம் கொடுத்து அதிமுக சேர்ந்துருக்கிறாங்களா? பழனிசாமிக்கு மன்னிப்பு கடிதம் கொடுத்திருக்கிறாங்களா? தொண்டனே நம்பல, அப்புறம் எப்படி பொதுமக்கள் நம்புவாங்க? அதை எப்படி சிறுபான்மையினர் நம்புவாங்க? சிறுபான்மையினரை நம்புற அளவுக்கு இவர் என்ன சாதனை அப்படி செஞ்சுட்டாரு? சிறுபான்மையினர் இவரை போய் நம்ப போறாங்க. சிறுபான்மையினர் ஒருவேளை பாஜகவை நம்பினாலும் நம்பலாம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணி நம்மளை ஏமாற்றி விட்டது, இதற்கு பாஜகவே பரவாயில்லை என்று சிறுபான்மையினர்கள் உண்மையை உணர்ந்து பாஜகவே இருந்துட்டு போகட்டும் என்று உத்தரப்பிரதேச மாதிரி, குஜராத் மாதிரி, மேற்கு வங்க மாதிரி அங்க இருக்கிற சிறுபான்மையினர்கள் எப்படி காங்கிரஸை நம்பாமல் பாஜகவை நம்புகிறார்களோ, உண்மை நிலை என்ன என்பது, யதார்த்தம் என்ன என்பது புரிந்து சிறுபான்மையினர் பாஜகவை நம்புவார்கள், நம்பினாலும் நம்புவார்கள், வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பழனிசாமியை பெரும்பான்மையினரும் நம்ப மாட்டாங்க, சிறுபான்மையினரும் நம்ப மாட்டாங்க. பழனிசாமி வீட்டுல அவர் வீட்டம்மா இவரை நம்புதாங்கிறதே சந்தேகம்தான்.
சார், சபாநாயகரை குறித்தும் கூட ஒரு தீர்மானம் சபாநாயகரை கண்டித்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆர்பி உதயகுமாரை அங்கீகரிக்க மாட்டாங்க. இதே வந்து என்னன்னா, மக்களவையில ரவீந்திரநாத் அவர்களும் மக்களவையில ஒரு எம்பியா இருக்கிறாரு. அந்த மக்களவை சபாநாயகர் அவர்கள் அதிமுகவினுடைய எம்பியா தான் அவரை வந்து அங்கீகரிச்சு அவருக்கான இருக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க சொல்ற எடப்பாடி ஏன் மக்களவை சபாநாயகரை கண்டித்து எதற்காக தீர்மானம் நிறைவேற்ற மாட்டார்?
அதனாலதான் பழனிசாமிக்கு சட்டம் தெரியாது, சரித்திரம் புரியாது. சபாநாயகரை கண்டிக்கிறார், பாராளுமன்ற சபாநாயகரை ஏன் என்று கூட கேட்க மாட்டேங்கிறார். இது வந்து பப்ளிக்கா தெரிகிற ஒரு விஷயம். ஆனா பார்லிமென்றம் எப்படி நடத்துவது, சட்டசபையை எப்படி நடத்துவது என்பது, இதற்கு சட்டசபை லா இருக்கிறது, பார்லிமெண்டரி லா இருக்கிறது. இப்படித்தான் ப்ரொசீஜர். அது இந்த சட்டமன்றத்துக்குள்ளேயோ பாராளுமன்றத்துக்குள்ளேயோ நடக்கக்கூடிய சம்பவம் எதுவாக இருந்தாலும், சண்டையே நடந்தாலும், மல்லுக்கட்டை ஒருவருக்கு ஒருவர் ஏற்பட்டாலும், அங்கு முழு முதல் பொறுப்பை ஏற்கக்கூடியவர் சபாநாயகர். அவர்தான் அங்கே நீதிபதி. சட்டமன்றத்துக்குள்ள நடக்கிற நிகழ்வுக்கும் பாராளுமன்றத்துல நடக்கிற நிகழ்வுக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதியே தலையிட முடியாது. அதுதான் சட்டசபை பார்லிமென்றுடைய சட்டம். இத போய் நீதிமன்றத்துக்கு பழனிசாமி போறார். இன்னொன்னு, எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி துணைத் தலைவருங்கிறது சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. எதிர்கட்சி தலைவருங்கிற பதவி மட்டும்தான், துணைத் தலைவர் அங்கீகாரம் கிடையாது. அது ஒரு கௌரவ பதவி. அதுவுமே எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இவர் எதிர்கட்சி தலைவர், இவர் எதிர்கட்சி துணைத் தலைவருங்கிறத ஓபிஎஸ் இபிஎஸ் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் அதிமுக என்பதை. இப்பொழுது அதிமுக இவர்தான் என்பதற்கு இறுதியான முடிவு இன்னும் வரவில்லை. என்ன ஒண்ணு, பழனிசாமி அப்படின்னா பழனிசாமி சொல்றதெல்லாம் நடக்கணும்னா பழனிசாமி கூட இருக்கிற அத்தனை பேரும் ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டு எம்எல்ஏவுக்கு நின்று ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து போட்டு எதிர்கட்சி தலைவர்னு பழனிசாமி ஆயிருக்கிறாரு, அந்த பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு மறுபடியும் தேர்தலில் நின்று பழனிசாமி தலைமையில வெற்றி பெற்று அதுல பெரும்பான்மையினோர் பழனிசாமியை ஏற்றுக்கிட்டு சட்டசபைக்குள்ள நுழைஞ்சா அப்பொழுது பழனிசாமி கொடுக்கிறது எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவருங்கிறது சபாநாயகர் அங்கீகரிப்பார். இப்பொழுது இந்த பீரியடு, இந்த 5 ஆண்டுகள் முடிகிற வரை பழனிசாமியும் அதிமுக மெம்பர் தான், பன்னீர்செல்வம் அதிமுக மெம்பர் தான், ரெட்டையில நின்ற அத்தனை பேரும் அதிமுக மெம்பர்கள் தான். பழனிசாமி நினைச்சாலும் சரி, தலைகீழ நின்னாலும் சரி, அதை சபாநாயகர் நினைச்சாலும் மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு சின்னத்தில் ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்றால் அந்த பீரியடு முடிகிற வரைக்கும் ஒண்ணு தகுதி நீக்கம் செய்யணும், இல்லைன்னா பீரியடு முடியணும். இதுதான் சட்டம். இதை எது பழனிசாமிக்கு அதிமுக சட்டமே தெரியாதே, அப்ப பாராளுமன்ற சட்டம் எப்படி தெரியும்? சட்டமன்ற சட்டம், இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்னன்னு தெரியும். கம்பராமாயணத்துல சேக்கிழாருன்னு சொல்லுவாரு, ஆபிரகாம் லிங்கனுக்கு ஆப்பு ஆப்புன்னு அறகுறையா உளறி கொட்டுவாரு. எதுவும் தெரியாது. இது ஒரு பதறு, இது விபத்தில் வந்த விபரீதம், இது இடைக்கால ஏற்பாடு. ஒரு நம்ம ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது திடீர்னு பிள்ளையார் சிலையோ பிள்ளையார் படமோ இருக்காது. அப்ப சாணியை புடிச்சு வச்சு நாம தற்காலிக ஏற்பாடா ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம், ஒரு பூஜையை அரங்கேற்றுவோம். அப்படி புடிச்சு வைக்கப்பட்ட சாணி, இந்த சாணி இன்னைக்கு பிள்ளையார் பிள்ளையாருன்னு சொல்லிக்கிட்டு தெரியுது. இது சாணி, களிமண். அதனால இதுக்கு இது வந்து அதுதான் இது அறவெட்டு. சொல் புத்தியும் இல்லாமல் சுய புத்தியும் இல்லாமல் தான் தோன்றித்தனமாக நடக்கக்கூடிய ஒரு தருதலை தான் இப்படி தம்பட்டம் அடித்துக் கொள்கிறது. மற்றபடி அதனால சபாநாயகர் மேல கேஸ் போடுறது, இங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறது, அங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறது, முன்னுக்கு பின் முரணா பேசுறது, ஏன்னா அவருக்கு எதுவுமே தெரியாது. அது அவ்வளவுதான். நம்ம அது போல என்ன சொல்றது.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.